ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வருஷத்திலே கூட ரெண்டாவது மாதத்தை கர்த்தர் காண கிருபை தேர்ந்திருக்கிறார். அதற்கு ஆண்டவரை ஸ்தோத்திரி கடமைப்பட்டிருக்கிறோம். மறுரூபமாக்கும் ஊழியத்தின் சார்பாக உங்கள் மத்தியிலே தேவ வார்த்தையை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். கடந்த 2 வாரங்களாக தைரியமாக இருங்கள் என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு கூட பேசினார். இந்த நாளில் வேதத்தில் ஒரு சரித்திர புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ரூத்தின் சரித்திர புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு அதில் சில வசனங்களை நாம் வாசிப்போம். ரூத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தில் இங்கு 16வது வசனத்தை வாசி கேட்போம்.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு நீர் பேச வேண்டாம்.
என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன்.
நீ போகும் இடத்துக்கு நானும் வருவேன்,
நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
நீ தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன்.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அடுத்த வசனம்,
நீர் மரணமடையும் இடத்தில்
நீர் எந்த இடத்திலே மரணம் அடைகிறீரோ அந்த இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன்.
நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள்.
மரணமே அல்லாமல் பிரித்தால் சரியாகவும். அன்பான தோன்ற பிள்ளைய, இங்கே நம்ம பார்க்கிறோம், ரூத் நகோமி இடத்துல செய்து கொண்டிருக்கிற ஒரு பிரதிஷ்டை என்று சொல்லலாம். ஒரு 7 விதமான பிரதிஷ்டைகளை அவள் செய்து கொள்கிறார். வேத புத்தகத்தை நீங்கள் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த ரூத் சரித்திரத்தை குறித்து நான் பார்க்கும்போது இது என்ன சொல்லப்பட்ட, நகோமி என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான பெண். அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல கணவர், 2 ஆண் குழந்தைகள். இப்படியாக பெத்லகேமிலே இவர்கள் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பெத்லகேம் என்று சொல்லும்போது அப்பத்தின் வீடு என்று சொல்லலாம், சபைக்கு ஒப்படலாம். அப்பம் குறையாத இடமே சபை தான். வேத வசனம் குறையாத இடம் சபை, சபை என்று வைத்துக் கொள்ளலாம். இங்கு அவர்கள் வாசம் பண்ணுகிறார்கள். பெத்லகேமிலே வாசம் பண்ணும்போது அந்த பெத்லகேம் என்று சொல்கிற அந்த பட்டணத்திலே பஞ்சம் வந்தது. பஞ்சம் வந்த உடனே இவள் தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கிறார். தூரத்தில் ஒரு பட்டணம் தெரிகிறது, மோவாப் என்கிற ஒரு தேசம். அந்த மோவாபில் பஞ்சம் இல்லாத நன்றாக இருக்கிறார்கள் என்று சொல்லி இவள் அதை பார்த்து இவள் யோசிக்கிறாள், அந்த பட்டணத்துக்கு போய்விடுவோமே என்று சொல்லி. வேதத்தில் வாசிக்கும் போது மோவாப் என்று சொன்னால் அது சாபம் நிறைந்த சபிக்கப்பட்ட பூமி என்று பெயர்.
சபிக்கப்பட்ட இடம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இவள் என்ன செய்கிறாள்? இங்கு பஞ்சம் வந்த உடனே இவள் புறப்பட்டு தன்னுடைய கணவர் 2 ஆண் குழந்தைகளோடு கூட அந்த சபிக்கப்பட்ட பூமியாகி அந்த இடத்துக்கு செல்கிறார். வேதத்தில் வாசிக்கும் போது எரிகோ என்று சொன்னால் அது சபிக்கப்பட்ட இடம்தான். ஆனால் அங்கு போவார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கு போய் அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்தி கொண்டு எருசலேமில் வைப்பது போல இவள் நல்ல இடத்திலிருந்து இவள் நேரே அங்கு போகலாம் என்று யோசித்து அங்கு போய்விட்டாள். ஆனால் மற்றவர்கள்லாம் இருக்கிறாங்க, பஞ்சம் இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தரை நம்பி இருக்கிறோம், கர்த்தர் நிச்சயமாக இந்த பஞ்சத்தை மாற்றுவார் என்று சொல்லி நம்பிக்கையோடு இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அநேகர் சொன்னாங்க, நீ போகாத நகோமி, இங்கே இரு என்று சொல்லி, இல்லை நாங்கள் போறோம் என்று சொல்லி இவள் அப்படியாக தேவனை விட்டு, தேவனுடைய பிள்ளைகளை விட்டு, இளஞ்சன பந்துகளை விட்டு அங்கே போய்விட்டார். அங்கு போய் கணவர் இறந்து விடுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த இவருடைய 2 ஆண் பிள்ளைகளுக்கும் 2 புறஜாதிகளிலே மோவாப் தேசியத்திலே பெண்களை கொள்கிறார். அது தவறு. அதை எடுக்கும் போது கர்த்தர் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து அங்கு எடுத்ததுனால, பெண் கொண்டதுனால அவர்கள் அங்கு ஆண்கள் 2 பேரும் மரித்து விடுகிறார்கள். இப்பொழுது இவளும் விதவை ஆகி விடுகிறாள். இவருடைய அந்த 2 மருமகளும் விதவை ஆகிவிடுகிறார். ஓர்பாள் என்று சொல்லி ஒரு தீயும் ரூத். இந்த சரித்திரம் பெரும்பாலும் கிறிஸ்தவர்களுக்கு நன்றாக தெரிந்த ஒரு பகுதி தான். ஆனால் இவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு வருவதற்காக பிரயாசப்படுறாங்க. ஒரு செய்தி அவளுக்கு வந்தது, கர்த்தர் பெத்லகேமிலே பஞ்சத்தை மாற்றி விட்டார், ஒரு பெரிய செழிப்பை கட்டளையிட்டார். உடனே இவள் யோசிக்கிறாள், நாம் திரும்பவுமாக எங்கே போய்விடுவோம், அந்த இடத்துக்கு போய்விடுவோம் என்று சொல்லி இவள் புறப்படுகிறதை பார்க்கிறோம். புறப்பட்டு இவள் என்ன செய்கிறாள் என்று சொன்னால், அந்த 2 பேரையும் நீங்கள் எங்கே இருந்தாங்க, நான் என் சொந்தத்தோடு கூட நான் போகிறேன் என்று சொல்லும் போது அங்கு அவர்கள் சொல்கிறாள், ஓர்பாள் என்று சொல்லுகிற அந்த மருமகள் அந்த தேசத்திலிருந்து விடுகிறாள். ஆனால் ரூத் மாத்திரம் இவளை பின்தொடர்கிறதை பார்க்கிறோம். ரூத் இவளை பின்தொடரும் போது சொல்கிறார், நீ இங்கே இருந்து கொள் அப்படின்னு சொல்லும்போது அவள் சொல்றாள், இல்லை, எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, நான் உம்மோடு கூட வருவேன், நான் உம்மோடு கூட வருவேன் என்று சொல்கிற அந்த வார்த்தையை நான் பார்க்க முடியும். நானும் வருகிறேன், என்னை இங்கே விட்டுட்டு போக வேண்டாம், நானும் வருகிறேன், நானும் வருகிறேன் என்று சொல்லி புறப்படும் போது 2ஆம் அதிகாரம், இந்த ரூத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் போது போவாஸ் அவளை குறித்து சொல்கிறார். வாசி கேட்போமே, 2:11 வாசிகள் பார்க்கலாம்.
அதற்கு போவாஸ் பிரதியுத்தரமாக, உன் புருஷன் மரணமடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்கு செய்ததும், நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜென்ம தேசத்தையும் விட்டு முன்னே நீ அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது.
அதற்கு போவாஸ் ஆ ஆ ஆ ஆ இப்ப இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? போவாஸ் சொல்கிறார், நீ இங்கே எப்படி வந்தாய்? அறியாத ஒரு இடம், நீ அறிந்து கொள்ளாத தேசம், அந்த ஜனங்கள் எப்படி இருப்பார்கள் உனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனால் உன்னுடைய தகப்பன், உன்னுடைய சகோதரர் எல்லாத்தையும் விட்டு இந்த பெண்ணோடு கூட நீ இந்த தேசத்துக்கு வந்திருக்கிறாயே, நான் அதை அறிந்து நான் சந்தோஷப்படுகிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளை வேறு பிரிக்கப்பட்டு வருகிறார்.
அவள் புறப்படும் போது திரும்பி இந்த பட்டணத்துக்கு வருவேன் என்று நினைத்தாள் என்று தெரியாது. ஆனால் இவள் புறப்பட்டு காணாத ஒரு இடத்துக்கு வருகிறார். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லும்போது, உன் இனஜன பந்துக்கள் உன்னுடைய எல்லாத்தையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு வா, அந்த காண்பித்த தேசத்துக்கு போ என்று சொல்லும்போது அவன் புறப்பட்டு அவன் கடந்து செல்கிறான் என்று பார்க்கணும். இங்கே பார்க்கும்போது ரூத் அப்படிதான் புறப்பட்டு செல்கிறார். புறப்பட்டு செல்லும்போது அவர் சொல்ல, நானும் வருகிறேன், இல்லை வர்றேன் நீங்க போங்க அப்படிலாம் சொல்லலை, திட்டமா சொல்லிட்டேன், நான் கட்டாயம் வருவேன் என்று சொல்லி அவள் அந்த வார்த்தையை சொல்லி நானும் வருகிறேன் என்று சொல்லி புறப்படுகிறதை பார்க்கிறோம். அன்பான தோண்ட பிள்ளைகளை, இதில் வேறு பிரிக்கப்பட்ட ஒரு ஜீவியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் பைபிளில் நீங்கள் வாசிக்கும் போது வெளிப்படுத்தின விசேஷத்தை எடுத்துக்கொள்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கும் போது அதுல புதிய ஏற்பாட்டின் காலத்து விசுவாசிகள் எப்படி கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அங்க பார்க்கிறோம். ஒரு பெரிய மலை, அந்த மலைக்கு பெயர் சியோன் மலை என்று பார்க்கிறோம். அந்த சியோன் மலையில 1,44,000 பரிசுத்தவான்கள் தேவனை துதித்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பாட்டு வேற யாரும் பூமியிலிருந்து கற்றுக்கொள்ள முடியாத ஒரு பாட்டு, மீட்கப்பட்டவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தவான்கள் தேவனை துதித்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ கேட்கிறார்கள், ஐயா இவர்கள் யார், இவர்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என்று சொல்லி அவர்களை கேட்கும் போது அவர் சொல்கிறார், இவர்கள் ஸ்திரீகளால் கரைப்படுத்தப்படாதவர்கள். இவர்களை வாசிங்கள் பார்க்கலாம்.
ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே,
ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே, தங்களுடைய கற்பை காத்துக்கொண்ட கற்புள்ளவர்கள் இவர்களே, ஆட்டுக்குட்டியானவர் இயேசு கிறிஸ்து எங்கு போனாலும் அவரை பின்பற்றுகிற இவர்களே.
கற்புள்ளவர்கள் இவர்களே, ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே. இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள்.
இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக வேறு பிரிக்கப்பட்டு மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள். அல்லேலூயா. இங்க பார்க்கிறோம் அன்பான தோட்ட பிள்ளைகளே, வேறு பிரிக்கப்பட்ட ஒரு ஜீவியம். இவர்கள் எப்படி இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினார்கள்? மனுஷரிலிருந்து தேவனுக்காக இவர்கள் வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்கள். தானியேலை குறித்து கடந்த நாட்களே ஒரு பகுதியை நான் தியானித்துக் கொண்டிருந்தேன். தானியேலை பார்க்கும் தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் என்று நினைக்கிறேன், 11வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறார்? சொப்பனத்தை விளக்கி கொடுப்பதற்கு இந்த பூமியில எந்த மனுஷனும் இல்லை. ராஜா ஒரு சொப்பனத்தை கண்டு கலங்கி விட்டார். அப்பொழுது ராஜா கேட்கிறார், சொப்பனத்தையும் சொப்பனத்தின் விளக்கத்தையும் சொல்லுங்கள் என்று சொல்லி. அப்பொழுது அங்க இருக்கிற ஞானிகள் சாஸ்திரிகள் எல்லாரும் பயந்து கலங்கி நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஓ, இதை சொல்ல முடியாது, நீ சொப்பனத்தை சொல்ல நாங்க அர்த்தத்தை சொல்கிறோம். இல்லை, சொப்பனத்தையும் சொல்லணும் அர்த்தத்தை சொல்லணும். உடனே அவர் சொல்லுகிறார்கள், மனுஷரோடு வாசம் பண்ணாத மனுஷர்களோடு மாம்சமானவர்களோடு கூட, அந்த அர்த்தம் அழகான அர்த்தம், மாம்சமானவர்களோடு கூட வாசம் பண்ணாத தேவர்கள் ஒழிய வேற யாரையும் இதை சொல்ல முடியாது. அன்பான தோண்ட பிள்ளைகளே, தானியேலை குறித்து அப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, மாம்சமானவர்களோடு வாசம் பண்ணாத தேவர்கள். நீங்களும் நானும் தேவ வசனத்தை பற்றி வேறு பிரிக்கப்பட்டு மாம்சத்தோடு இராதபடி ஆவிக்குள் ஜீவிக்கிறவர்கள் தேவர்கள். அவர்கள் இந்த ஆழமான ரகசியங்களை சொல்லுவார்கள், அந்த தரிசனங்களை பெறுவார்கள் என்று சொல்லி அழகாக அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
பின்னுக்கு வாசிக்கும் போது தானியேலை தூக்கி சிங்கக்கேவிலே போடும்போது அந்த சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால் அவனிலே மாம்சம் இல்லை, ஆதலால் அவைகள் அவனை ஒன்றும் செய்யவில்லை. மாம்சத்தோடு இருந்தானால் நிச்சயமாக அவனை சிங்கம் சாப்பிட்டிருக்கும். ஒரு ஜெயஜீவி மாம்சத்திலே ஒரு ஜெயஜீவியம் பெற்ற ஒரு மனுஷனாக இருக்கிறான். அன்பான தோண்ட பிள்ளை, உலகத்தையும் மாம்சத்தையும் பிசாசையும் ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே நம்ம பார்க்கிறோம், இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கென்று வேறு பிரிக்கப்பட்டவர்கள். ஆதலால் இவர்கள் யாரை பின்பற்றுவார் என்று சொன்னால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி கொண்டே போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனுஷன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இடத்துல வந்து கேட்டான், நான் ஜீவனை, நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் நல்ல போதகரே என்று சொன்னான். அவர் சொன்னார், நல்லவன் என்று சொல்ல வேண்டாம், இந்த யாரும் நல்லவர்களே கிடையாது. நீ பிரமாணங்களெல்லாம் நீ கை கொண்டாய், நான் சிறுவயது முதல் கொண்டு கை கொண்டிருக்கிறேன். இவைகளெல்லாம் கேட்டவர் சொன்னார், உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு. என்னையா குறை சொல்லும், நான் அதை சரியாக்கி விடுகிறேன் என்று சொல்லி சொன்னார். உனக்கு உள்ள எல்லாவற்றையும் விற்று தரித்திர கொடுத்து என்னை பின்பற்று என்று சொன்னார். அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாயிருந்தபடினால் துக்கத்தோடு ஆண்டவர் சமூகத்திலிருந்து போனான் என்று பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில் அநேக குறை உள்ளவர்களாக தான் காணப்படுகிறோம். நம்முடைய குறைகளெல்லாம் கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து நாம் விட்டு தேவனை பின்பற்ற வேண்டும். இந்த ரூத் எல்லாவற்றையும் விட்டாள். அந்த நகோமியோடு கூட அவள் கடந்து செல்கிறார். அந்த தேசத்துக்கு அறியாத தேசம், அறியாத ஜனங்களிடத்தில் போகிறாள். இந்த வேதத்தில் பார்க்கும்போது இன்னொரு பகுதி கூட உண்டு. ரெபெக்காளை குறித்து நாம் எவ்வளவு வாசித்திருக்கிறோம். ரெபெக்காளை எலியேசர் வந்து பெண் பார்த்து ஈசாக்கு கொண்டு போகும்போது அந்த தாய் விட்டார், அந்த தகப்பன் எல்லாரும் சகோதரர்களாம் சொல்கிறார்கள், இன்னொரு 10 நாள் இருந்து போ என்று சொல்லி, இல்லை இவரோடு கூட போகிறாயா என்று சொல்லி. அங்கே பார்க்கும்போது அவள் சொல்ல, நான் இவரோடு கூட போகிறேன். ஒரு வேலைக்காரனை நம்பி அவள் புறப்பட்டு போகிறாள். சில நாட்கள் பிரயாணம் பண்ணி ஈசாக்கு இடத்துக்கு போகிறார். ஆனால் அவளுக்கு ஒரு தைரியம் உண்டு. ஈசாக்கு ஒரு நல்ல இடம், அல்லாவிட்டால் நல்ல ஒரு ஐஸ்வர்யம் உள்ள நம்பிக்கையோடு அவள் கடந்து செல்கிறார். ஆனால் இந்த ரூத்துக்கு ஒன்றை பண்ணு தெரியாத ஒரு இடம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நல்ல அருமையான இந்த வேளையில கூட நீங்களும் நானும் ஆண்டவர் கைவேலை இல்லாத ஒரு நித்திய வீட்டை நமக்காக உண்டாக்கி இருக்கிறார். ஆதலால் இந்த பூமியில் இருக்கும்போது லாபமாக இருக்கிற எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பை என்று எல்லாவற்றையும் உதறி நாம் இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே கூட அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ரூத்து சரித்திரத்திலிருந்து நாம் இப்படியாக படித்துக் கொண்டோம். இன்னொரு வசனத்தை கூட நீங்கள் வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 28ஆம் அதிகாரம் 19வது வசனம் 20வது வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் ஒரு தைரியமான ஒரு வார்த்தை அங்கு அப்போஸ்தலர்கள் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். அங்க பார்க்கும்போது அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 19, 20 வாசிக்கும் போது வாசிக்க கேட்போமே.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள். முதலாவது
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே
பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து
அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும்
கட்டளையாக கொடுத்த யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளையே, இங்க பார்க்கும்போது அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். சுவிசேஷம் வேற, சுவிசேஷத்தால் ரட்சிக்கப்பட்டோம். இன்றைக்கு அநேக சுவிசேஷங்கள் பெரும் திரள் கூட்டங்கள் இருக்கிறது. அங்கு சுவிசேஷத்தை கேட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டுகிறோம். ரட்சிக்கப்பட்ட பிறகு மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் அந்த சுவிசேஷத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டு விட்டோம். அதில் இருக்கிற ரட்சிப்பின் சுவிசேஷத்தை கேட்டால் நம்ம ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்ட பிறகு ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினம் சபையில சேர்க்கிறார். நல்லா கவனிக்கிறோம். ரட்சிக்கப்பட்டவர்கள் இருக்கிற இடம் தான் சபை. அந்த சபையில அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உபதேசத்தை கொடுக்கிறார்கள். அங்கு உபதேசத்தை கொடுத்து பூர்ண கிறிஸ்துவுக்கு நேராக பூர்ண வளர்ச்சிக்குள்ளாக அவர்கள் வழிநடத்தி வருகிறார்கள். அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் கொடுங்கள். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கண்களை மூடுவோம், கர்த்தரை நோக்கி பார்ப்போம். நெருக்கங்கள் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், உபத்திரவங்கள் இருக்கலாம், நிந்தைகள் இருக்கலாம். ஆனால் இவைகள் எல்லாவற்றையும் காட்டிலும் கர்த்தரனோடு கூட இருப்பது மேன்மையான காரியம். இந்த வேளையில இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார். நான் அவரை பின்பற்றுவேன். அவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். உலகத்தில் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மிடத்தில் வாசம் பண்ணத்தக்கதானே ஒரு பரிசுத்த ஜீவியத்தை நாம் ஜீவித்துக் கொள்வோம். நம்மிடத்தில் காணப்படுகிற குறைகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டு விடுவோம். கர்த்தர் நம்மை வழுவாதபடி காக்க வல்லவராயிருக்கிறார். கிருபையாய் இந்த வருஷத்தை கர்த்தர் கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளில கூட அவரை சரியாக பின்பற்றுவோம். எடுத்துக்கொண்ட தீர்மானங்களை சரிப்படுத்திக் கொள்வோம். ரூத் தன்னுடைய வாழ்க்கையில 7 பிரதிஷ்டை செய்ததில் ஒரே ஒரு பிரதிஷ்டை உங்களோடு கூட சொன்னேன். கர்த்தர் சித்தமானால் தொடர்ந்து உங்களோடு கூட தேவ வார்த்தைகளை கொடுக்க தேவன் அருள் புரிவாராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.